Balan vlog channel அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இன்றைக்கி நம்ம கார் வந்து எப்படி பேசிக்காக ஓட்டி பழகலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு சிம்பிளாக சொல்லித்தரேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காரில் வந்து ஹேண்ட் பிரேக் வந்து அனைத்து நிறைய விஷயங்களுக்கு உங்களுக்கு யூஸ் ஆகும். பேசிக்காக வந்து வண்டியை நம்ம நிறுத்துறதுக்கு, மூவ் பண்ணுறதுக்கு மட்டும்தான் ஹேண்ட் பிரேக் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். சரி, ஃபஸ்ட்டு வந்து அதை நம்ம பழகிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வண்டியை மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஹேண்ட் பிரேக்கை எடுத்து விட்ருங்க. ஹேண்ட் பிரேக் போடுறது எப்படின்னா, போடும்போது இப்படி ஒரே இழுவாக இழுத்தரணும். அதே சமயம் சப்போஸ் நீங்கள் ரிமூவ் பண்ணணுன்னா லைட்டாக தூக்கிட்டு பட்டன் அமைக்கி எடுக்கணும். அப்போ தான் சிம்பிளாக இருக்கும். நீங்கள் சும்மா லைட்டாக இப்படி போட்டிங்கனால ஹேண்ட் பிரேக் விழாது, அப்போ வண்டி மூவ் ஆகிட்டு தான் இருக்கும். நீங்கள் போடும்போது அப்படியே லைட்டாக ஒரு இழு, ஹேண்ட் பிரேக் உங்களுக்கு அது நம்ம அது வேலையை கரெக்டாக பண்ணும். சரி, இப்போ ஹேண்ட் பிரேக்கு இப்படி தான் ரிமூவ் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணிக்கங்க. ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கிளச்சு வந்து எப்படின்னா ஒரு சாஃப்டாக ஒரு பூ மாதிரி தான் யூஸ் பண்ணணும். ரஃப் அண்ட் டஃப்பாக யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வண்டி ஓட்டுறதுக்கும் பிடிக்காது, வண்டியும் அந்த அளவுக்கு நீங்கள் சொல்கிற பேச்செல்லாம் கேட்காது. ஃபஸ்ட்டு நீங்கள் கிளச்சில் தான் வந்து வண்டி ஓட்டுற விதி விஷயம் வித்தையே இருக்குது. ஃபஸ்ட்டு கிளச்சு என்ன பண்ணுறீங்கன்னா மிதிக்கிறீங்க. மிதிச்சுட்டு கீர் போடுறீங்க. கீர் போட்டுட்டு மூவ் பண்ணும்போது கிளச்சு வந்து மெதுவாக தான் எடுக்கணும். அப்படியே பூ மாதிரி எடுக்கணும், பூ மாதிரி விடணும். இப்போ நான் வந்து எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. கீர் போட்டாச்சு, கிளச் எடுக்கிறேன். அப்படியே மெதுவாக எடுங்க, ஒன்றும் பதட்டப்பட வேண்டாம். எக்ஸ்லேட்டர் தேவையான அளவு கொடுத்தா போதும். ஏதாவது மேட்டில் இருக்குது அந்த மாதிரின்னா கிளச் எக்ஸ்லேட்டர் கொஞ்சம் கொடுத்துக்கலாம். இல்லாட்டி கிளச்சை நீங்கள் மெதுவாக எடுக்க எடுக்கவே வண்டி ரிலீஸ் ஆயிரும். இப்போ வண்டியை நம்ம மூவ் பண்ணிட்டோம். இப்போ செகண்ட் கியர் மாற்றும் போது என்ன பண்ணுன்னா, கிளச்சை மிதிக்கிறீங்க, செகண்ட் கியர் போட்டு கால் எடுக்கும்போது மெதுவாக தான் எடுக்கணும். சடக்குன்னு சொன்னீங்கன்னா வண்டி சுண்டும், உங்களுக்கு ஓட்டுறதுக்கு வந்து பயமாயிரும், வண்டி ஆஃப் ஆகிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. இப்போ செகண்ட் கியரில் இருக்கீங்க, சப்போஸ் யாராவது குறுக்க வர்றாங்கன்னா எதுக்கும் பதட்டப்படக்கூடாது. கிளச்சை மிதித்து டப்புன்னு ஃபஸ்ட்டு கியருக்கு போயிட்டு பிரேக்கை அப்ளை பண்ணிடுங்க. அவ்வளோதான், வண்டி நின்றோம். நீங்கள் வண்டி நிறுத்திட்டாலே பாதி பயம் உங்களுக்கு போயிடும். அப்புறம் திரும்ப கிளச்சை ஃபுல்லாக மிதிச்சுக்கிறீங்க, ஃபஸ்ட்டு கியர் போட்டு அதே மாதிரி மெதுவாக எடுக்கிறீங்க. மெதுவாக தான் எடுக்கணும். கால் கிளச்சிலேருந்து எடுத்தாச்சு, ஃபஸ்ட்டு கியர் மூவ் பண்ணிட்டோம். அடுத்து ஃபுல்லாக கிளச்சை அப்ளை பண்ணுறோம், செகண்ட் கியர்.
செகண்ட் கியர்லேருந்து கொஞ்சம் வண்டி வந்து ஸ்பீடு போக ஆரம்பிக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ரொம்ப போட்டு ரேஸ் பண்ண வேண்டாம். மெயினாக வந்து சீட் பெல்ட் போட்டுக்குங்க, அதுதான் சேஃப்டி. நான் சீட்டு பெல்ட் போடுறதுக்கு மறந்துட்டேன், அதனால் இப்போ உங்களுக்கு லாஸ்ட்டாக தான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டே சீட்டு பெல்ட் போட்டுருங்க. இப்போ செகண்ட் கியர் மு முடிச்சுட்டு அடுத்த தேர்ட் கியருக்கு போகிறோம். தேர்ட் கியர் வந்து உங்களுக்கு வண்டி ஸ்மூத் ஆயிரும், நார்மலாக அப்படியே போய்க்கலாம். தேர்ட் கியரில் உங்களுக்கு என்ன ஸ்பீடு வேணும் என்னங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணி, இப்போ ஒரு அறுபது எண்பதில் போகிறீங்கன்னா வண்டியை ஒரு அறுபதுக்கு ஐம்பதுக்கு ரேஸ் பண்ணிவிட்டு திரும்ப ஃபோர்த்து கியர். கிளச்சு வந்து எப்போ எந்த கியர் போட்டாலும் மெதுவாக விட்டு மெதுவாக எடுங்க. இப்போ நம்ம வந்து ஃபோர்த்து கியரில் போகிறோம். அடுத்தது ஃபிஃப்த்து கியர் வந்து ரோடு ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக போட்டுக்கலாம். அது நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண கை வந்துடும். இப்போ ஃபிஃப்த்து கியரில் போயிட்டுருக்கோம். இப்போ சடனாக பிரேக் போடணும் அந்த மாதிரி ஏதாவது ஒன்றுன்னா ஃபிஃப்த்து கியர்லேருந்து நீங்கள் டைரெக்டாக தேர்டு கியருக்கு வந்துக்கலாம். கிளச்சை மீச்சு தேர்டு கியர் வந்தீங்கனாலே வண்டி உங்களுக்கு வந்து ஒரு கிரிப் கிடச்சிரும். இப்போ திரும்ப நம்ம தேர்டு கியருக்கு வந்துட்டோம். இப்போ திரும்ப மூவ் பண்ணுறோம் ஃபோர்த்து கியர், திரும்ப மூவ் பண்ணிட்டு ஃபிஃப்த்து கியர். இப்போ வண்டி வந்து கிளச்சு வந்து கால் நீங்கள் க வைக்கக்கூடாது. எப்போ கிளச்சில் கால் வச்சீங்கன்னா கிளச்சு சீக்கிரம் போயிடும். கீர் போடுறதுக்கு மட்டும்தான் கிளச்சு. கீரை போடுறீங்க, கால் எடுத்து கீழே வச்சிடுறீங்க. கீரை போடுறீங்க, கால் எடுத்து கீழே வச்சிடுறீங்க. கீர் தேவைப்படும் போது மட்டும் கிளச்சு மிதிச்சா போதும். எக்ஸலேட்டர் வந்து கிராஜுவலாக கொடுக்கணும், போட்டு மிதிக்கக்கூடாது. அப்படியே என்ன தேவையோ அது மட்டும் லைட்டாக கொடுத்தா போதும். கார் ஓட்டும் போது மெயினாக வந்து ஏசி போட்டு காரை யூஸ் பண்ணுங்க. ஏசி போட்டால் மைலேஜ் குறையும் அப்படிங்கிறதெல்லாம் சுத்தமான பொய். ஒரு ஒரு கிலோமீட்டர் முன்ன பின்ன வரும். நீங்கள் ஏசி போட்டிங்கன்னா உங்களுக்கு வண்டி ஓட்டுறதுக்கும் ஸ்மூத்தாக இருக்கும், உங்களுக்கு டயர்ட் ஆகாது. மெயினாக ஏசி ஆஃப் பண்ணிங்கன்னா கண்ணாடி இறக்கணும். கண்ணாடி இறக்குனீங்கன்னா வண்டியோட ஸ்டெபிலிட்டி கம்மியாயிரும். வண்டி ஓட்டும் போது உங்களுக்கு க காற்று வாருக்க காருக்குள்ளே வந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி ஹம்மிங் சவுண்ட் வரும். வண்டி ஓட்டுறதுக்கு ஒரு திருப்தி இருக்காது. மெயினாக வந்து கார் வந்து ஏசி போட்டு யூஸ் பண்ணியே பழகிக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரேக் வந்து அப்ளை பண்ணும்போது இப்போ வர்றது எல்லாமே வந்து ஏர் பிரேக் தான் வருது இப்போ எல்லா வண்டிகளையுமே. கால் வந்து டபக்குன்னு அமைக்கிறக்கூடாது, ஸ்மூத்தாக கொடுக்கணும். எக்ஸலேட்டர் எப்படி கொடுக்குறீங்களோ அதே மாதிரி பிரேக் கொடுத்தா போதும். போய் பக்கத்தில் போய் சடனாக அடிக்காமல் உங்களுக்கு இப்போ அங்கே வண்டி வருதுன்னா அங்கேருந்து இங்கேருந்து நீங்கள் பார்க்கும்போது ஒரு நூறு மீட்டருக்குள்ளேயே நீங்கள் அதை வந்து கரெக்ட் பண்ணி இங்கேயே பிரேக் அப்ளை பண்ணி மெதுவாக போய் நிறுத்திக்கங்க. சடக்கு சடக்குன்னு போட்டிங்கன்னா பிரேக்கும் கம்ப்ளைண்ட் ஆகிடும், ஓவர் ஹீட் ஆகும், உள்ளே உட்காந்துருக்கிறவங்க அப்புறம் மேலே கீழே போயிட்டு வருவாங்க. அதனால் பிரேக் வந்து மெயினாக மெதுவாக ஸ்மூத்தாக இப்படி கொடுங்க. பிரேக் காட்டுமே அப்படிங்க.
இப்படி லைட்டாக கொடுத்துட்டு லைட்டாக எடுங்க. அப்புறம் மெயினாக வந்து செருப்பு போட்டுட்டு வண்டி ஓட்டி பழகுறது வந்து கொஞ்சம் கஷ்டம். செருப்பு போட்டு ஓட்டி பழகிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே ஷூ செருப்பு எல்லாம் போட்டே ஓட்டிக்கலாம். செருப்பை கழட்டிட்டு ஓட்டி பழகுனீங்கன்னா திரும்ப கழட்டி கழட்டி மாட்டுறது தான் அது நேரம் சரியாக இருக்கும். அதனால் வண்டி ஓட்டும் போது ஃபஸ்ட்டு உங்களுக்கு ரொம்ப முடியலைன்னா செருப்பை கழட்டிட்டு ஓட்டுங்க. அப்புறம் கொஞ்சம் நார்மலாக ஓட்டியாச்சுன்னா செருப்பு போட்டே ஓட்டி பழகிக்கங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப ஈஸி. செருப்பை கழட்டிட்டு ஓட்டினீங்கன்னா உங்களுக்கு செருப்பை போட்டு ஓட்டினா ரெண்டுக்கும் வித்தியாசம் நிறைய வரும். வண்டி ஓட்டும் போது ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு செருப்பு போட்டு ஓட்டி பழகிக்கங்க. செருப்பு போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஆனால் செருப்பு போட்டிங்கன்னா உங்களுக்கு அது வந்து வேறு மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு செருப்பு போட்டே ஓட்டி பழகிக்கங்க. கண்ணாடிகளெல்லாம் இறக்கி வச்சு ஓட்டுவாதீங்க, வண்டிக்குள்ளே ஃபுல்லாக டஸ்ட்டு ஃபார்ம் ஆயிரும். வண்டி நீட்டாக உள்ள இன்டீரியர் க்ளீனாக இருக்கணும்னா கண்ணாடியை ஃபுல் அண்ட் ஃபுல் ஏற்றி ஏசியை போட்டு யூஸ் பண்ணிங்கன்னா தான் வண்டி நீட்டாக இருக்கும். இல்லைன்னா உள்ள இன்டீரியர் ஃபுல்லாகவே என்ன சொல்கிறது, நீங்கள் தொடச்சாலும் போகாது, அது அது குவாலிட்டியே மாறிடும் வண்டியோட குவாலிட்டியே. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஏசி போட்டே வண்டி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டேரிங் வந்து பெரும்பாலும் இப்போ வந்து பவர் ஸ்டேரிங் தான் வருது. ரெண்டு கையில் ஓட்டி பழகணுங்கிறத விட்டுருங்க. ஒரு கை வந்து லெஃப்ட் கை எப்போவுமே கியருக்கு தான் இருக்கணும். சப்போஸ் நீங்கள் ஆட்டோமேட்டிக் வண்டி ஓட்டி பழகிறதாலும் கீரை வந்து கை வந்து லெஃப்ட் கை வந்து ஹேண்ட் பிரேக் யூஸ் பண்ணுறதுக்கு பழகிக்குங்க. ஹேண்ட் பிரேக் வந்து எப்படின்னா, இப்போ ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஒரு சடனாக பிரேக் போடுறீங்கன்னா ஹேண்ட் பிரேக் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஹேண்ட் பிரேக் யூஸ் பண்ணும்போது கரெக்டாக ரிமூவ் பண்ணுறதுக்கும் பழகி இருக்கணும். அது வண்டியெல்லாம் ரொம்ப நல்லா ட்ரைனிங் எடுத்துகிட்டு நீங்கள் ஹேண்ட் பிரேக்கை பற்றி பழகிக்கிங்க. அது தனியாக ஒரு வீடியோவில் நான் ப சொல்கிறேன்.
ஸ்டேரிங் தான் சொல்லிட்டு இருந்தேன், அதை சொல்லு.
ஸ்டேரி இற வர்றா லைனா ஏன்டா ஸ்டேரிங் வந்து இப்போ எப்படி பிடிக்கணும் என்னங்கிறது நான் சொல்லித்தரேன்.
கையில தான் படிக்கணும்.
ஸ்டேரிங் வந்து நார்மலாக, அதாவது எப்படின்னா ஒரு பயம் இல்லாமல் ஸ்டேரிங் கை வச்சாதான் நீங்கள் நிம்மதியாக வண்டி ஓட்ட முடியும். ஐயோ முன்னாடி போகிற வண்டி இடிச்சிருமா அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு உங்கள் மைண்டில் ஓடிட்டு இருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்டேரிங்கில் எங்கே வச்சாலும் ஸ்டேரிங் ஒரு பக்கமாக தான் இழுத்துட்டு போகும். மெயினாக வந்து ஸ்டேரிங்கில் உட்காந்ததுக்கப்புறம் எந்த பயமும் இருக்கக்கூடாது. ஸ்டேரிங்கில் கை வச்சாச்சா அது வந்து என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் இருந்தால் தான் நீங்கள் நீட்டாக வண்டி ஓட்ட முடியும். ஸ்டேரிங் வந்து எக்காரணத்து கொண்டும் ரெண்டு கை யூஸ் பண்ணீங்கன்னா இப்படி கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருக்கும். அதே மாதிரி வண்டியை வந்து ஸ்டேரிங் வந்து இப்படி ஆட்டிட்டுலாம் இருக்கக்கூடாது. அது எப்படி போகுதோ அப்படியே தான் கை வச்சிருக்கணும். நம்ம இப்போ சப்போஸ் இப்போ லைட்டாக திருப்புற முன்னாடி ஒரு வண்டி வருதுன்னா அப்போ மட்டும் லைட்டாக திருப்பிட்டு இப்படி திருப்பிட்டு ஸ்டேடி. அதாவது ஸ்டேரிங்க்கு நம்ம வந்து பெரிய வேலையெல்லாம் ஒன்றும் கிடையாது. முக்கு திரும்பும்போது வேலை இருக்கும். நீங்கள் முக்கு திரும்பும்போது அது எந்த அளவுக்கு திரும்புதுங்கிறத பார்த்து கொஞ்சம் கேப் விட்டு இப்படி போய் யூட்டன் போட்டு வரணும். அப்படியே திருப்பினீங்கன்னா சைடில் என்ன வந்தாலும் உரசிட்டு போயிடும். அது பழகும்போது மெயினாக அந்த டிஸ்டன்ஸ் மட்டும் பழகிக்கங்க முக்கு திருப்பும்போது. மற்றபடி ஸ்டேரிங் ஸ்ட்ரைட்டாக போகிறதுக்கு அந்த அளவுக்கு பெரிய வேலையெல்லாம் ஒன்றும் கிடையாது. பயப்படாமல் இப்போ ஒரு சைடில் வண்டி வருதுன்னா ஸ்டேரிங் வந்து படக்குன்னு இழுக்கு அப்படியெல்லாம் கூடாது. மெதுவாக திருப்பி பிரேக் அப்ளை பண்ணி பொறுமையாக தான் ஓட்டி பழகணும். ஸ்டேரிங் நம்ம போகுது இடிக்க போகுதுன்னு நீங்கள் திருப்பணும்னு நினச்சிங்கன்னா அப்புறம் அடுத்தவனை போய் இடிப்பீங்க.
அதனால் பெரும்பாலும் ஸ்டேரிங் வந்து பதட்டப்படாமல் ஓட்டணும். அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு முக்கு திருப்புறீங்க அப்படின்னா ரெண்டு கை யூஸ் பண்ணும்போது இந்த கை உள்ளே போயிட்டு இப்படி போயிட்டு திரும்ப இப்படி வரணும், இப்படி போயிட்டு இப்படி வரணும். இப்படியே உள்ளே விட்டிங்கன்னா கை பின்னிடும், அப்புறம் முக்கு திருப்ப முடியாது, அப்புறம் வண்டி எங்கேயோ போய் இடிச்சிடும். அது நான் முக்கு திருப்பும்போது உங்களுக்கு நான் நிறுத்தி சொல்லித்தரேன். இப்போ நம்ம நேராக போகிறதுக்கு மட்டும் நம்ம பார்க்கலாம். இப்போ போகிறோம், கேப் எதுவும் இருக்கா எதான்னு பாருங்கள். இப்போ வந்து ஃபுல் டிராஃபிக்கு. அப்புறம் அதே மாதிரி இந்த மாதிரி ஃபுல் டிராஃபிக் இருக்கிறப்ப ஃபஸ்ட்டு கியர் போட்டுக்குங்க. ஃபஸ்ட்டு கியர் போட்டிங்கன்னா தான் வண்டி வந்து மூவ் ஆகும். செகண்ட் கியர் போட்டிங்கன்னா வண்டி ஆஃப் ஆயிரும். எக்காரணத்தை கொண்டு வண்டியை நீங்கள் ஃபுல்லாக ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு கியர் போட்டு தான் மூவ் பண்ணணும். செகண்ட் கியர் போட்டு மூவ் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா வண்டி ஆஃப் ஆகிட்டே இருக்கும். வண்டி ஆஃப் ஆகும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பதட்டம் வந்துடும். அப்புறம் வண்டி சப்போஸ் இறக்கத்தில் இருக்குன்னா நீங்கள் ஹேண்ட் பிரேக்கை போட்டு தேடிட்டு இருக்கணும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஃபஸ்ட்டு கியரில் தான் வண்டியை மூவ் பண்ணணும். ஃபஸ்ட்டு கியரில் மூவ் பண்ணாலே பாதி உங்களுக்கு பயம் போயிடும். வண்டி ஓட்டும் போது வண்டி ஆஃப் ஆகாது. மெயினாக சிலர் செகண்ட் கியரில் மூவ் பண்ணலான்னு ட்ரை பண்ணுவாங்க. மூவ் பண்ணிங்கன்னா வண்டி ஆஃப் ஆயிரும். இப்போ டிராஃபிக்கு வண்டி மூவில் இருக்கும்போது செகண்ட் கியரு, மூவ் ஆயிடுச்சுன்னா தேர்டு கியரு, வண்டியை ஸ்பீடு பண்ணுற ஃபோர்த்து கியரு, கடைசியாக ஸ்மூத்தாக போகிறதுக்கு தான் ஃபிஃப்த்து கியர். அதே மாதிரி வண்டியை ஓட்டும் போது ரிவர்ஸ் கியர்லாம் போடுறேன்னு விஷப்பரிச்செல்லாம் பண்ணாதீங்க. ரிவர்ஸ் கியர் ஆனால் உழாது. நீங்கள் போட்டிங்கன்னா சத்தம் வரும், கறக்குன்னா சவுண்டு வரும். நீங்கள் அப்போ வந்து அதை உஷாராகிக்கணும். தெரியாமல் நீங்கள் அதை கைப்பற்றுச்சுன்னா ஒன்றும் பயப்பட வேண்டாம், ஒன்றும் ஆகாது.